Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதில் பாதி அளவுக்கு, அதாவது அரை கப் அளவுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. இந்த மாதிரி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் ஒரு பழத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா 2 பழம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ரவை பால் மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட் இட்லி தட்டு எடுத்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி இட்லி தட்டில் தான் செய்யணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கிண்ணமெல்லாம் வீட்டில் வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நெய் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சமாக பாதாம் துருவி நான் மேலே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணாமல் இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்மளோட விருப்பம் தாங்க. கொஞ்சம் டேஸ்டியாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துருக்கு இல்லைங்களா, அது ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து இட்லியெல்லாம் ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டு வச்சு அதுக்கப்புறம் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த இட்லி தட்டு எடுத்து வச்சிடலாங்க. வச்சு இது க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ஆற விடக்கூடாதுங்க. லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி தனியாக எடுத்துடலாங்க. மிதமான சூடாக இருக்கும்போது சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாமே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான் இல்லைங்களா. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரவை வச்சு நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் கண்டிப்பாக. இப்போ ஃபஸ்ட் இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி எது வேணாலும் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. அது வந்து அப்படியே சேர்க்கறத விட லைட்டாக துருவி உள்ளே சேர்த்துட்டீங்க அப்படின்னா சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது லைட்டாக வறுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நெக்ஸ்ட்டு நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அதே நெய்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும், ரவையோட கலரே மாறிடுங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்குள்ளேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து அப்படியே சேர்க்காம லைட்டாக இதையும் வறுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது இல்லை அப்படின்னா 2-3 ஏலக்காய் உள்ளே சேர்த்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை அரைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த பவுடர் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை இன்னுமே அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சர்க்கரை உள்ளே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சர்க்கரையோட அளவு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். பட் ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆல்ரெடி நட்ஸ் எல்லாம் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாங்க. நான் நெய் எதுவும் சேர்க்கல. ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்து இல்லைங்களா, அப்போ மட்டும்தான் நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நெய் எதுவும் சேர்க்கல. இப்போ நல்லா கலந்து விட்டு இப்போ கீழே எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் அரை கப் கொஞ்சம் குறைவாக காய்ச்சின பாலை எடுத்துக்கலாங்க. எடுத்து அதை ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கரெக்டான பதங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பாலுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான நம்ம லட்டு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இதுக்கு வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு 10 நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு சமைக்கவே தெரியல அப்படிங்கிறவங்க கூட இந்த லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணுறக்காக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். எந்த கப்பில் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்ற எல்லா பொருட்களுமே நம்ம அளந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதனால் வந்து அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆச்சுங்க. ரவை பாருங்கள் கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது இல்லைங்களா. ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ரவை ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு இல்லைங்களா, இந்த ரவையோடையே ஒரு 3-4 ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்க்கும் போது நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரவை எந்த கப்பில் எடுக்கிறோமோ மற்ற எல்லா பொருட்களுமே அதுலேயே அளந்து உள்ளே சேர்த்துக்கலான்னு சொன்னேன் இல்லைங்களா. அதே மாதிரி அதே கப்லேயே ஒரு கப் அளவு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து ஒரு டைம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இல்லைங்களா, நெக்ஸ்ட் இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாம்.
ரவை ஊற வைக்கும்போது நம்ம ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து இல்லைங்களா, அதனால பால் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. இப்போ அரை கப் அளவுக்கு மட்டும் உள்ளே சேர்த்துட்டு அரைச்சி பார்க்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அரைக்கும் போது நீங்கள் இன்னொரு அரை கப் அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி பதத்துலேயே இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். அதாவது தோசை மாவு பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ சின்னதாக ஒரு டம்ளர் எடுத்து இந்த மாவு கொஞ்சமாக அதில் உள்ள சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் மாற்றிட்டு சின்னதாக ஒரு தட்டு மாதிரி வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் அந்த எண்ணெய் ஃபுல்லாக இருக்கக்கூடாதுங்க. அதில் பாதி அளவுக்கு மட்டும் எண்ணெய் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம உள்ளே சேர்க்கும்போது மாவை அது ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே லைட்டாக எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பாருங்கள், இந்த தட்டில் அது உள்ளே சேர்த்துக்கலாங்க. மாவை ஒரு பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்து அந்த தட்டை அப்படியே உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. அது பாருங்கள், பூரி மாதிரி ரொம்ப அழகாக சூப்பராக உப்பெல்லாம் வரும். நம்ம இதுக்கு பேக்கிங் சோடா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல இல்லைங்களா, அப்படி சேர்க்காமையே எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் டேரெக்டாக அப்படியே எண்ணெயில் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் மாவு ஊற்றி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பட் அந்த ஷேப் மாதிரி அழகாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்களுக்கு இதை விட பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா கூட இதை விட பெரிய கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை விட பெரிய தட்டு கூட நீங்கள் உள்ளே சேர்த்து ரெடி பண்ணிக்கலாங்க. இதை விட குட்டியாக வேணும் அப்படின்னா கூட அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தட்டு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு சைடுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. ரொம்ப நேரம் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த கலர் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பார்க்கறக்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த அளவுகளுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு 6-7 பக்கம் நமக்கு கிடச்சிருக்குங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஷேப்பில் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி குட்டி தட்டு உள்ளே சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லை அப்படின்னா டேரெக்டாக அந்த மாவு உள்ளே சேர்த்து கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அப்படி உள்ளே சேர்க்கும்போது இந்த அளவுக்கு நமக்கு ஷேப்பாக கிடைக்காதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வேணும் அப்படின்னா இந்த டிப்பில் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.